Hi hello வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் கேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நயன்தாரா அவர்கள் தான் வந்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா பட்டங்கள் இருக்குது. அவங்க அப்படி இப்படின்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் போயிட்டு இருந்தாலும் கூட நயன்தாரா நம்பர் ஒன் இடத்துல இருந்து இப்போ கீழே சரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் நயன்தாராவோட நம்பர் ஒன் பொசிஷனுக்கு ஒரு ஆள் ஆப்பும் வச்சுருக்காங்கங்க. ஸோ அதோட பார்த்தீங்க அப்படின்னா கார்ப்பரேட் கம்பெனிகள்லாம் சேர்ந்து வச்ச செக்குனால இப்போது கதி கலங்கி போய் நிற்கிது பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி பார்க்கும்போது சினிமாவை பொறுத்தவரையில் இப்போது கார்ப்பரேட் நிறுவனங்களோட ஆதிக்கம் அதிக அளவில் இருந்துகிட்ருக்கு. அதனாலேயே பழமையான தயாரிப்பு நிறுவனங்கள் கூட இப்போது இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுச்சு. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏவிஎம் நிறுவனம். இந்த நிறுவனம் வந்து முந்தைய காலகட்டங்களில் அதாவது ஃபிஃப்டிஸ் சிக்ஸ்டீஸ் செவன்ட்டீஸ் நைன்டீஸ்னு கா கண்டினியூஸ்லி பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு டிக்கெட்டுக்கு மேலே அவங்க தான் வந்து தயாரிப்பில் மிகப்பெரிய ஒரு ராஜ்யம் நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி இருந்த சூழலில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லாஸ்ட் டென் டுவெண்ட்டி இயர்ஸ் அவங்களோட ஆதிக்கம் அப்படிங்கிறது முழுமையாக சரிவை நோக்கி போயிடுச்சு. அதோட பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அடுத்த கட்டத்துக்கு தயாரிப்பு அப்படிங்கிறத இப்போ எதுவுமே பண்ணுறதில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த நிலையில் இப்போது கார்ப்பரேட் நிறுவனங்கள் டாப் நட்சத்திரங்களுக்கு வந்து ஒரு ஆப் வச்சுருக்காங்க. அதாவது இப்போது ரொம்பவே ஹை ஹை பேக்கேஜில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் யாராக வேணா இருக்கட்டும் அவங்களோட பாக்ஸ் ஆஃபீஸை வந்து தும்சம் செய்யறதுக்காக வந்திருக்காங்களாமா இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள். அதனாலேயே இவங்க பாக்ஸ் ஆஃபீஸ் கடவுள்கள் மாதிரி பார்க்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு பேசப்பட்டுருக்கு. உண்மையோ பொய்யோ டாப் ஹீரோ ஒருத்தரோட படம் வந்து வசூல் ஐநூறு கோடியை தாண்டிருச்சு அப்படின்னா ஒரு விதத்தில் இது வந்து அவங்களுக்கு கௌரவமாக தான் பார்க்கப்பட்டுருக்கு. இது ஒரு புறம் இருக்கும்போது இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலை வச்சு அவங்க தங்களுடைய சம்பளத்தையும் நூறு கோடி இரநூறு கோடின்னு உயர்த்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் வந்து கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமே போயிட்டாங்க. அவ்வளோ பெரிய நிறுவனமான ஏவிஎம் நிறுவனமே இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டாங்க. அப்போ சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸ்லாம் ஏமாத்திரம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சேட்டலைட் மற்றும் ஓடிடி நிறுவனங்கள் கொட்டி கொடுக்கும் காசை தான் இப்போ தயாரிப்பாளர் டாப் ஹீரோக்களுக்கு சம்பளமாக கொடுத்துட்ருக்காங்க. அதன்படி நயன்தாரா கூட இப்போ பத்து கோடியை தாண்டி சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்களாமா. அதோட பார்த்தீங்க அப்படின்னா இப்போது லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் நடிகைகள் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகையாக நம்ம நயன்தாரா வலம் வந்துட்டுருக்காங்க. இத்தனைக்கும் அவங்க எந்த ப்ரமோஷன் நிகழ்ச்சியிலையும் கலந்துக்க மாட்டாங்க. நம்ம நயன்தாரா சோலோ ஹீரோயினாக நடிக்கிறது தான் அதிகமாக கவனம் செலுத்திட்டு விரும்பிட்டு வந்துட்டுருக்காங்க. இப்படி பல கண்டிஷன் போட்டாலும் அவங்களுக்கான மார்க்கெட் வந்து குறையவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த நம்பர் ஒன் இடத்துக்கு இப்போவும் ஒரு செக் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதாவது டாப் சேட்டலைட் மற்றும் ஓடிடி நிறுவனங்கள் இனிமேல் வந்து அதிக விலை கொடுத்து எந்த படங்களையும் வாங்க போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாமா. இதனால டாப் பிரபலங்களோட சம்பளம் அதிரடியாக குறைக்கப்படக்கூடிய வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இப்படி ஒரு அதிரடி கோலிவுட் திரையுலகில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிய வந்திருக்குங்க. இப்படி இருக்கும்போது ஏன்னா வந்து அந்த சம்பளங்களை வச்சு தான் வந்து அதில் வரக்கூடிய வருமானங்களை வச்சு தான் மிகப்பெரிய அந்த படத்தில் லீட் ரோலாக நடிக்கக்கூடிய நடிகர் நடிகைங்களுக்கு ப சம்பளம் அப்படிங்கிறது அப்படியே அங்கே வாங்கி இங்கே கொடுத்துட்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது இல்லைங்கிற பட்சத்தில் அவங்களோட சம்பளங்கிறது கணிசமாக குறைஞ்சிரும். அதே போல் தான் இப்போவும் வந்து ஒரு சுச்சுவேஷன் உருவாக போகுது. ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் இனி நடிகர் நடிகைகள் எந்த அளவுக்கு சம்பளத்தை உயர்த்த போகிறாங்களா இல்லை குறைக்க போகிறாங்களா இல்லை இந்த சினிமா பிரபலங்களுக்கு இடையில என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேட்யூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.